இணக்கம் என்பதே இருக்காது. உடன்படிக்கை மீறுகிறீங்க, ஞானஸ்நான உடன்படிக்கை மீறுகிறீங்க, திருவிருந்து உடன்படிக்கை மீறுகிறீங்க, திருமண உடன்படிக்கை மீறுகிறீங்க. என்ன நீங்கள் அப்போ எப்படி இருக்கும் உங்கள் சுபாவம்? யாரும் என்கிட்ட எதுவும் பேசக்கூடாது, எல்லாம் எனக்கு தெரியும், நான் தான் குடும்பத்துக்கு பராமரிப்பாளர், என் சம்பாத்தியம் தான் பசங்களை படிக்க வைக்குது, இஷ்டம் இருந்தால் இரு, இல்லைன்னா போயிட்டே இருக்கும் அம்மா வீட்டுக்கு, இப்படி இருக்கும். இப்போ அந்த மாதிரி என்ன சொல்ல, நான் ஆன்லைன்லேயே ஒர்க் பண்ணுவேன், அது ஆன்லைனு பென் லைனுன்னு என்னென்னமோ பண்ணி ரெண்டு பேரும் பிரியத்தில் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மன ரீதியாக ஓப்பன் டைவர்ஸ் நடக்காது. பிள்ளைங்களுக்காக அப்படியே மாயமாக வாழ்ந்து கொண்டு மாயக்காரில் போல் சபைக்கு வர்றது, உட்கார்றது, போகிறது, இப்படி இருக்கும். வெளில வராது, வந்துச்சுன்னா நல்லா இருக்காது இல்லையா? வராமல் இருக்காது. சரி, தெரிந்த அந்த மனுஷன் தவறு செய்கிறான், அந்த ஒன்றும் ஜெபிச்சா இருந்தாலும் திருப்பி வரல, அது வானான விட்டம் பாஸ்டர், அது கிடக்குது, அது வேஸ்ட், அது தண்டகர்ப்பம் அந்த மாதிரி சொல்லுவோம். இருந்து இல்லாததாக இருக்கும். அப்போ நெபுகாத்நேசர் மாதிரி எங்கேயோ உருணுன்னு இருக்கணும், வீட்டில் தனியாக தான் படுக்கதான், தள்ளி வச்சாச்சு, பெதஸ்தாவில் இருக்கிற மாதிரி இருக்கிறான் அவன், பெதஸ்தா குளத்தண்ணில் இருக்கிற மாதிரி இருக்கிறான். ஒரு ஒன்றும் இறக்கி விடவும் இல்லை, ஏற்றி விடவும் இல்லை, ஒரு மாதிரி. இது ஒரு திமிர்வாதம், இது ஒரு திமிர்வாதத்துக்கு அடிப்படை அஸ்திவாரம் போட்டாச்சு நம்மால். படிக்க பிரிஞ்சிருச்சா, முடிஞ்சிச்சு. பிசாசு மகிமைப்படுறான், தேவன் மகிமைப்படல. காரணம் சோத்திரம் பண்ணல. இணங்குதல் என்பதே கிடையாது. யார் வந்து பேசணும் கேட்க மாட்டாங்க. இது ஒரு லேகியோன், அந்த அம்மா அவ்வளோதான். அப்போல்லாம் சொல்லுவாங்க, எது பேசலாம் என் லாயர்கிட்ட பேசிக்கணும், இப்போ எது பேசலாம் எங்கள் மம்மிக்கிட்ட பேசிக்கணும் அந்த அம்மா சொல்லும். அவ்வளோதான். இணங்க மாட்டாங்க, இரக்கமும் இருக்காது, இணங்குதலும் இருக்காது, சுபாவ அன்பும் இருக்காது. இது எரி பொறின்னு இருக்கும். இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் துன்பத்திலும் இன்பத்திலும் நாங்கள் ஒருமித்து கை பிடித்து கொடுத்த அந்த தேவ சபையில் திருமண உடன்படிக்கை அப்படியே புஷ்னாயிடுச்சு. அந்த ஆள் செய்யலாமா, இதே தப்பை நான் செஞ்சால் சும்மா இருப்பான் அந்த ஆளுன்னு அந்த அம்மா கேட்கும். இவ ஒழுங்கா அந்த நான் ஏன் போகிறேன்னு அவர் சொல்லுவார். அதுக்கு ஒரு குரூப் இருக்கும். நீ கிளம்பி வா நான் பார்த்துக்கிறேன்ட்டு இப்படி ஒரு குரூப் இருக்கும். கொஞ்சத்தில் இது இணங்கவே இணங்காது. இது ஏன்? அது சோத்திரம் பண்ணுங்க ஐயா. இதுக்கெல்லாம் நம்ம டிஸ்கஸ், இது ஒரு டீப்பாலாம் போவோம், விஷயம்லாம் வரக்கூடாது வாழ்க்கையில். This and all should not touch our lives. என்ன நம்ம சபையாருன்ற ஒரு செல்ஃபிஷாக சொல்ல, நான் சுயநலமாக சொல்ல, தேவ ஜனங்களுக்குள்ளே இதெல்லாம் வரவே கூடாதுன்னா சோத்திரம் பண்ண வாங்க. எங்கெங்கேயோ ஓடுறீங்க, சோத்திரம் பண்ண வர மாட்டீங்களா? நேராக வரலாம், ஆன்லைனில் நீங்கள் கண்ணில் மூடி கத்து நோக்கி பார்ப்போமா? இது ஊழியனும் செய்யணும், விசுவாசியும் செய்யணும். சோத்திரம்.